வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு அது சம்பந்தமாக பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் பல பெட்டிகளில் ஏற்றப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டு நாள் அதனுடைய மதிப்பு எவ்வளோங்கிறதையே பார்க்கறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்குறது தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ இதை வந்து ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் அந்த கேஸினுடைய தொடக்கத்துல இருந்தே பார்த்துருப்பீங்க. அவ்வளவு பொருட்கள், ஏன்னா அந்த திருமணத்தை பற்றி சொல்லும் போதும் சரி, இல்லை இந்த பறிமுதல் செய்யப்பட்ட விஷயங்களை சொல்லும் போதுமே ரொம்ப எலாபரேட்டாக பேசி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் அதை ஃபீல்டில் இருந்து பார்த்தீங்க, அது எவ்வளோ பொருட்கள் எப்படி, ஏன்னா மாதம் ஒரு ரூபாய்னு அஞ்சு வருஷத்துக்கு அறுபது ரூபாய் சம்பளம் வாங்கின ஒருத்தவங்களால எப்படி அவ்வளவு சொத்துக்களை சேர்க்க முடிந்தது, அதனுடைய பேக்ரவுண்டை பகிர்ந்துக்கிறீங்களா சார்?
ஆமாம், அதாவது தமிழக அரசியலோட தீராத கரும்புள்ளி, வரலாற்றின் அவமான சின்னமாகத்தான் இந்த விவகாரங்களை, ஜெயலலிதா விவகாரத்தை நாம் பார்க்க வேண்டும், பார்க்க முடியும். ஒரு ரூபா சம்பளம் வாங்கின ஒரு அரசியல்வாதி ஐந்து ஆண்டுகள் அறுபது ரூபா தான் சம்பளம். ஏன்னா அதுக்கு முன்னால் தனக்கு வருமானம் இல்லைன்னு தொண்ணூறு தொண்ணூத்தொன்னில் அவங்க கணக்கு தாக்கல் பண்ணுறாங்க.
இன்கம் டேக்ஸில்
ஏன்னா நாங்கள் சினிமாவில் நடித்த அந்த அம்மா சேர்த்த சொத்துன்னுவாங்க. ஆனால் எந்த வருமானமும் இல்லைன்னு அந்த அம்மா அந்த அம்மா தான் தொண்ணூறு தொண்ணூத்தொன்னில் இன்கம் டேக்ஸில் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் தொண்ணூத்தாறில் அவங்க பதவி விட்டு இறங்கி தோற்ற பிறகு டிசம்பர் மாதம், மே மாதம் பதவி விட்டு இறங்குறாங்க. டிசம்பரில் ரெய்டு கலைஞர் கவர்மெண்ட்டில். அந்த இதில் தான் பிடிச்சி தான் அறுபத்தாறு கோடிக்கு பொருத்தம் இப்போ சொத்துக்களை வந்து கைப்பற்றுறாங்க. அந்த காலத்தில் அறுபத்தாறு கோடிக்கு பொருந்தாத சொத்துக்கள் அப்படின்ட்டு அந்த வழக்கில் தான் பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தீர்ப்பு கொடுக்கப்படுது. நீதிபதி குன்ஹா கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற திருப்ப திருத்தி மாத்திரம் இவருக்கு நீதிபதி கணித மேதை குமாரசாமி மாத்துறாரு.
கணித மேதை குமாரசாமி அவர்கள்,
ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு இதே ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாந்தேதி கீழ்கோர்ட்டு தீர்ப்பு தான் சரி, ஹைகோர்ட்டு தீர்ப்பு தப்புன்னு சொல்லிட்டு சசிகலா, இளவரசி, சுதாகரன் மூணு பேரையும் ஜெயிலுக்கு அனுப்புகிறாரு ஜட்ஜு. அதில் இந்த இவங்க தீர்ப்பெல்லாம் இவங்கெல்லாம் தண்டனை காலம்லாம் முடிச்சு வெளியில் வந்த பிறகு பத்து கோடி தலா பத்து கோடி வேறு ஃபைன் கட்டணும். ரெண்டு பேர் கட்டினாங்க, சசிகலா இளவரசியும். கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு திவாகரன் இருந்துட்டு, சுதாகரன் இருந்துட்டு ஒரு வருஷம் வந்துட்டு வெளில இருந்தார்.
சுதாகர்
ஜெயலலிதா செத்தே போயிட்டாங்க. இன்றைக்கி அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்கள், ரெண்டாயிரம் கோடிக்கு பெருமானம் உள்ள சொத்துக்கள் கர்நாடகத்தோட விசாரணை நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அந்த நீதிமன்றத்திலிருந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜு சொன்னதன் அடிப்படையில் தமிழகத்திலேருந்து உள்துறை துணை செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு காவல்துறையினர் அங்கே போய் ஆறு பெட்டிகளை வாகனங்களை ஏற்றி க கடுமையான ஏஆர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு சொந்தமான வேனில் ஏற்றி கடும் பாதுகாப்புடன் மாலை நாலு மணிக்கு ஏற்றப்பட்டன. நில ஆவணங்கள் உட்பட போலீஸார் உடைமைகள் போலீஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்டன. புறப்பட்டது. த அவர்களை வந்து இங்கே கொண்டு வந்து க ட்ரெஷரியில் சேர்த்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன இருக்குன்னு அவங்க போட்டாங்கன்னா இருபத்தேழு கிலோ தங்கம், ஆயிரத்தி நூற்றி பதினாறு கிலோ வெள்ளி, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஏக்கர் நில ஆவணங்கள். ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கின அம்மையாக இருக்குது, அறுபது அறுபது ரூபாய் சம்பளம் வாங்கின அம்மையாக இருக்குது, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஏக்கரில் நில ஆவணங்கள், நானூற்றி அறுபத்தெட்டு நகைகள், தங்கம், வைரூபம், ரூபி, மரகதம், முத்துக்கள், ரத்தன கற்கள் மற்றும் பல வண்ணக்கற்கள், பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு புடவைகள், எழுநூற்றம்பது காலணிகள், இரநூத்தம்பது சால்வைகள், நாற்பத்தி நாலு ஏசி இயந்திரங்கள். இதெல்லாம் அந்த அம்மா வீட்டிலேருந்து எடுத்தது.
இது எடுத்தது பின்னாடி வரதெல்லாம்
பன்னெண்டு ஃப்ரிட்ஜு, முப்பத்தி மூணு தொலைபேசி மற்றும் இன்டர்காம்கள், நூற்றி முப்பத்தோரு சூட்கேஸ், தொண்ணூத்தோரு கை கடிகாரங்கள், இருபத்தேழு சுவர் கடிகாரங்கள், எண்பத்தாறு மின்விசிறிகள், நூற்றி நாற்பத்தாறு அலங்கார நாற்காலிகள், முப்பத்தி நாலு டீப்பாய்கள், முப்பத்தோரு டேபிள்கள், இருபத்தி நாலு கட்டில்கள், ஒம்பது ட்ரெஸ்ஸிங் டேபிள்கள், எண்பத்தி ஒன்று அலங்கார தொங்கும் விளக்குகள், இருபது சோபா செட்டுகள், முப்பத்தோரு ட்ரெஸ்ஸிங் கண்ணாடி டேபிள்கள், இருபது இரநூத்தி பதினஞ்சு படிக வெட்டு கண்ணாடிகள்.
நல்லாவும்
அதாவது ஜெயலலிதாவின் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நகை சொத்து விற்றால் தமிழக அரசுக்கு மிகப்பெரிய லாபம். இது கொண்டு வந்தாச்சு. இப்போ இப்போ அடுத்து இதை என்ன பண்ண போகிறாங்கன்றதான். ஏன்னா இந்த கேஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேஸ். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அரசாங்க நிலத்தை கையெழுத்து போட்டு வாங்கினாங்கன்னு டான்சி நிலம், மீனா அட்வர்டைசிங் வழக்குன்னு ஒன்று வந்து தமிழ்நாட்டுக்கு அட்வர்டைசிங் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு கொடுத்தாங்கன்னு ஏஜென்சிக்கு.
ஏஜென்சி,
அதுக்கு பிறகு வந்து பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் கேஸ்னு ஒன்று, நிலக்கரி இறக்குமதி ஊழல் ஒன்று, வண்ண தொலைக்காட்சி பெட்டி ஊழல், இப்படி ஏகப்பட்ட கேஸு, டெக்ஸ்ட் புக் ஆப்ரேஷன் ஊழல், அதாவது பன்னெண்டு கேஸு.
டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுக்கு
அதில் வந்து இது ரொம்ப வித்தியாசமான கேஸ். இந்த கேஸை வந்து இது சுப்பிரமணிய சாமி ஜனதா கட்சியில் அவருடைய கருவில் மூளையில் உருவான க கேஸ் தான் இது. எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று மா மாநிலங்களவையில் ஒரு கேள்வி பதில் வருது. அப்போ சந்திரசேகர் கவர்மெண்ட்டில் மந்திரியாக இருந்த, நாலு மாதமே நீடித்த சந்திரசேகர் கவர்மெண்ட்டில் மந்திரியாக இருந்த ஒரு நிதியமைச்சர் ஒருவர் சுப்பிரமணிய சாமியோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஜெயலலிதா தொண்ணூறு தொண்ணூத்தொன்று எண்பத்தொம்போது தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து வருமானமே இல்லை, தனக்கு வந்து வேறு வருமானம் எதுவுமே இல்லை, இந்த எம்எல்ஏ சம்பளத்தை தவிரன்னு தாக்கல் செஞ்சுருக்காங்க.
எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
தொண்ணூத்தொன்று தொண்ணூறு தொண்ணூத்தொன்று காலகட்டத்திலையும் அவங்களுக்கு எந்த வருமானமும் இல்லைன்னு தான் தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு அவர் வந்து அந்த அஃபிடவிட் அந்த மந்திரி பதிலை எடுக்கிறார். ஆனால் எம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் அவங்களுக்கு வந்து வருமானம் ஒரு ரூபா சம்பளம் வாங்கியுமே கூட வந்து அவங்களுக்கு வருமானம் ஏறுது. இதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து இவங்க மேலே வருமானத்துக்கு அதிகமான சொத்து சே கேஸ் போடணும்னு பதவி இழந்தது மே மாதம் தொண்ணூற்றி ஆறு, கைது செய்யப்பட்டது டிசம்பர் தான். இந்த ஜனவரி அந்த ஜூன் ஜூலை மாதத்தில் சுப்பிரமணிய சாமி என்ன பண்ணார், கலைஞரை பார்த்து சிஎம் ஜெயலலிதா மேலே சொத்து குவிப்பு வழக்கு போடுங்கன்னாரு. நாங்கள் வந்து கலைஞர் என்ன பண்ணார், இல்லை எந்த அரசியல் அப்போ கூட இருந்த முரசொலி மாறன் what mister சுவாமி, எந்த மந்திரி அரசியல்வாதி ஜெயிலுக்கு போயிருக்கான் ஊழல் வழக்கில் சாமி ரொம்ப கடுப்பாகி அவரே போய் வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் ஜெயலலிதா மேலே சொத்து குவிப்பு வழக்கு போடுறார். இதோட ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் சுப்பிரமணிய சாமி.
ஏன்னா திமுகவோட கவனத்தில் அன்றைக்கி முழுக்க முழுக்க Tansi case, Pleasant Stay case, Meena advertising case, coal import case, வண்ண தொலைக்காட்சி பெட்டி இதுதான் இருந்ததே தவிர பிறந்தநாள் பரிசு கேஸ் இருந்ததே தவிர சொத்து குவிப்பு வழக்கு திமுகவோட ரேடாரில் இல்லவே இல்லை.
அந்த வெளிநாட்டில் இருந்து பிறந்தநாள் பரிசாக டாலர்ஸ் வந்தது
இதை முத முதல்ல போட்டது சுப்பிரமணிய சாமி தொண்ணூற்றி ஆறு ஜூலை ஆகஸ்ட் அந்த மாத கா காலகட்டத்தில். அதன் பிறகு தொண்ணூத்தாறு டிசம்பரில் ஜெயலலிதாவை கைது பண்ணி அந்த கேஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் டிவிஎஸ்சியை நடத்தும் போது சாமி பெட்டிஷனை விட்டுட்டு அவங்க பெட்டிஷனை கவனத்தில் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்காங்க.
அதனால தான் கடைசி வரைக்கும் சாமிக்கு வந்து அதில் ஒரு ஹோல்டு இருந்தது. சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயலலிதா பெயிலுக்கு போனப்போ கூட சாமியோட ஆர்குமெண்ட்ஸை ரிட்டர்னாக ஃபைல் பண்ண சொல்லி தான் கோர்ட்டு சொல்லிச்சு, பண்ணலான்னு கோர்ட்டு சொல்லிச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த கேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேஸு. பதினெட்டு ஆண்டுகள் இந்த கேஸ் நடந்தது. அதாவது தொண்ணூத்தாறு டிசம்பரில் கைது பண்ணும்போது இந்த ஜெ முத முதல்ல ஜெயலலிதாவை கைது பண்ணது தொண்ணூத்தாறு டிசம்பர் ஏழாம் தேதி. வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள் வாங்கினது பன்னிரெண்டாயிரம் உள்ளாட்சிகளுக்கு வண்ண தொலைக்காட்சி பெட்டி வாங்கினதில் ஊழல் நடந்ததுன்னு சிபிசிஐடி அரெஸ்ட் பண்ணி அந்த அம்மாவை ஜெயிலுக்கு கூட்டு போகிறான். அந்த வெளியில் போனோடனே டிவிஎஸ்சி உள்ளே பூந்துடுறான். ஒரு வாரம் ரெய்டு நடந்தது. அதில் தான் இவ்வளோத்தையும் பிடிக்கிறாங்க. அதன் பிறகு அதில் குற்றச்சாட்டு பதிவு பண்ணப்படுது. அறுபத்தாறு கோடிக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்கன்னு அந்த அம்மாவோட பெயில் டிசம்பர் இருபத்தொன்று தொண்ணூத்தாறு செஷன்ஸில் வரும்போது தமிழ்நாடு போலீஸ் சொல்லுது. அப்போ தான் இவ்வளோ பிடிச்சாங்கன்னு தெரியுது. அறுபத்தாறு கோடின்றது அன்னைக்கு இன்றைக்கி ரெண்டாயிரம் கோடி. இந்த கேஸில் சார்ஜ் ஷீட் எல்லாம் ஃபைல் பண்ணி ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது இங்கே ஸ்பெஷல் கோர்ட்டு மூணு ஸ்பெஷல் கோர்ட் போட்டு அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த கேஸை அன்றைய திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் போட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட் இங்கேருந்து பெங்களூருக்கு மாற்றுது. ஏன்னா இந்த வழக்கு இதில் நடந்துக்கிட்டே இருக்கும்போது செஷன்ஸில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா சிஎம் ஆயிடுறாங்க. கடகடன்னு சாட்சியெல்லாம் பல்ட்டி அடிக்கிறான். அதோட முக்கியமாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா த்ரீ ஒன் கொஸ்டின் வாங்க, த்ரீ ஹண்ட்ரட் லெவன் கொஸ்டின். அதுக்கு வந்து யாராக இருந்தாலும் கோர்ட்டில் வந்து அப்பியர் ஆகணும். இந்த அம்மாவுக்கு அந்த கொஸ்டினிங் வந்து வீட்டுக்கு போகுது. அது முதல் நாள் நைட்டு போகுது, மறுநாள் காலையிலே வந்துடுது. முந்நூற்றி இவ்வளோ கேள்விக்கு பதில் சொல்லி. இந்த கிரவுண்டில் தான் இந்த வழக்கு இங்கே நடந்தால் நேர்மையாக நடக்காதுன்னு டிஎம்கே போட்ட பெட்டிஷனை ஏற்றுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு கர்நாடகா மாநிலத்துக்கு மாற்றுது ரெண்டாயிரத்தி மூணில். அங்கே போன அந்த கேஸ் தான் பதினோரு வருஷம் பொறுத்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஜெயலலிதா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை, நூறு கோடி ரூபாய் ஃபைனு, மற்றவங்களுக்கு மூ நாலு ஆண்டு தண்டனை, தலா பத்து கோடி ஃபைன். என்னாச்சு? இது வந்து செப்டம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி பதினாலு. மே பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கணித மேதை ராமானுஜம் உள்ளூர் ராமானுஜம் குமாரசாமி தீர்ப்பில் ஜெயலலிதாவை மற்றவங்களையும் விடுதலை பண்ணிடுறாங்க.
குமாரசாமி
அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஆர்குமெண்ட்ஸ் முடிஞ்சு ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆகுது. ஆனால் அதில் தீர்ப்பே வராமல் ஜெயலலிதா அந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சு இறந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினஞ்சில் சசிகலா சிஎம் ஆக முயற்சி பண்ணும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சிஎம் ஆக ஒரு வாரத்தில் தீர்ப்பு கொடுக்கப்படுது. பிப்ரவரி அஞ்சாம் தேதி வானகரம் கல்யாண மண்டபத்தில் அதிமுக எம்எல்ஏஸ் வந்து ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டு ஜெ சசிகலாவை சட்டமன்ற குழு தலைவராக அதான் சிஎம்மாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடக்குது.
ஆனால் அன்றைய கவர்னர் வித்யாசாகர் ராவ் சென்னைக்கே வராமல் ஓடி போயிடுறாரு.
மகாராஷ்டிரா
நாலு நாள் பொறுத்து, அவர் மகாராஷ்டிரா கவர்னர் வேறு, நாலு நாள் பொறுத்து சென்னை வந்தப்போ சசிகலா போய் அவரை பார்த்தப்ப கொஞ்சம் டைம் வேணும், நான் லீகல் பொசிஷன் இருக்குன்றாரு. அதன் பிறகு கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கீழமை நீதிமன்ற தீர்ப்பை ரெஸ்டோர் பண்ணுது, ஹைகோர்ட் தீர்ப்பை டிஸ்மிஸ் பண்ணுது. சசிகலாவும் மற்றவர்களும் சரண்டர் சரண்டராகி பரப்பனஹாரா ஜெயிலுக்கு போகிறாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியில் தான் சசிகலாவும் மற்றவங்களும் வெளில வந்தாங்க. இதில் சசிகலாவும் இளவரசியும் பத்து கோடி தலா ஃபைன் கட்டு வெளில வந்தாங்க. சுதாகரன் நான் பணம் கட்ட மாட்டேன்றதால அடுத்த ஆண்டு தான் அவர் வெளியில் வந்தார். ஏன்னா பணம் கட்டலன்னா ஒரு வருஷம் கூட இருக்கணும். இதுதான் பேக்ரவுண்டு. இப்போ இதில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் வந்து இன்றைக்கி தமிழக அரசுக்கு வந்திருக்குது. தமிழக அரசு என்ன செய்ய போகுது? இதை வெறும் கருவூலத்தில் வைக்க போதா? ஏன்னா இதெல்லாம் வந்து ஏலம் விட்டால், இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை ஏலம் விட்டால் கவர்மெண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக லாபம் வரும். அதை அந்த ஜட்ஜு சொல்கிறார், செஷன்ஸ் ஜட்ஜ், இப்போ செஷன்ஸ் ஜட்ஜாக இருக்கக்கூடியவர், விசாரணை நீதிமன்றம் தான் இதை முடிவு செய்யும். அந்த விசாரணை நீதிமன்ற நீதிபதி கடைசி நாள் அன்றைக்கி தமிழக அதிகாரிகள் போய் ஒரு உள்துறை துணை செயலாளர் தலைமையில் நாற்பது காவலர்கள் போய் அங்கே அதை எடுத்துகிட்டு வரும்போது பத்திரமா இதை கொண்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சொல்லிட்டு சொல்கிறாரு, இதை வந்து நீங்கள் வந்து ஒன்று ரிசர்வ் பேங்க்கில் வைக்கலாம், இல்லைன்னா ஏலம் விட்டு மாநிலத்தின் வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தலாம். நவ் இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட் முன்னால் நிற்கிற கேள்வி இதுதான். இது குறித்து ஸ்டாலின் கவர்மெண்ட் ஸ்டாலினும் மதிமுகவும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. ஏன்னா ஜெயலலிதா ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தி அந்த ஜட்ஜு அந்த கேஸையே தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கு மாற்றினது திமுக. இன்றைக்கி அதில் க கடைசியாக அவங்க ஜெயிச்சிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி அந்த ஜெயலலிதாவோட வருமானத்துக்கு அதிகமாக சேர்க்கப்பட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்கள், நகைகள், லேண்டு, இது எல்லாத்தையும், புடவை, இது எல்லாத்தையும் திமுக கவர்மெண்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன செய்ய போகுது? இது எல்லாத்தையும் அப்படியே கருவூலத்தில் வச்சு வேடிக்கை பார்க்க போதா? இல்லை மாநிலம் கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கிறது என்று அவர்கள் தான் சொல்லுகிறார்கள். இந்த நகைகளையும் இந்த நிலங்களையும் ஏலத்தில் விட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை திரட்டினா அது எவ்வளோ பெரிய மா கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய தமிழகத்துக்கு எவ்வளவோ உதவியாக இருக்கும். ஆனால் இது குறித்து இதுவரை எந்த ரியாக்ஷனுமே தமிழக கவர்மெண்ட் சொல்லலை. முதலமைச்சரும் வாயை திறக்கல, மற்றவங்களும் வாயை திறக்கல. I think இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தை தமிழக அரசு ஏலம் விட்டு அதில் வரக்கூடிய பணத்தை வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு சாமானியரின் எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டை சூறையாடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தப்பக்கூடாது. இறந்து விட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக ஜெயலலிதா நல்லவர் என்று சிலர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தவறான கருத்து. நேற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது, ஜெயலலிதாவோட அண்ணன் மகள் தீபா இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணும் போது உனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது, இது கவர்மெண்ட்டு சேர வேண்டிய சொத்துன்னு சொல்லிட்டு அப்போ சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது, இதை உடனடியாக இவர்கள் வந்து இதை நல்ல விதமாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற துணியில் தான் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பு அளித்திருக்கிறது. ஆகவே இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட் ரியாக்டே பண்ணல, தமிழக அரசு ரியாக்ட் என்ன பண்ண போகிறாங்க? ஆனால் இப்போ கோல்டை வந்து ரிசர்வ் பேங்க்கில் வச்சுக்கலாம், இவங்க நிலத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏன் இது இந்த பணத்தை ரெண்டாயிரம் கோடி சொத்தை ஏலம் விட்டாங்கன்னா கட்சிக்காரர்கள் கூட வாங்குவார்கள். கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு, தமிழக அரசுக்கு ஒரு பொனன்ஸா கிடச்சிருக்கு, ரெண்டாயிரம் கோடி பொனன்ஸா இது பணம். ஆனால் இதை பற்றி கருத்து சொன்னால் அதிமுக ஓட்டு போய்டும்னு பொலிட்டிக்கல் கால்குலேஷனில் ஸ்டாலின் அமைதியாக இருக்காரோன்னு தோணுது. ஏன் இதுக்கு ரியாக்டே பண்ணல?
இந்த பணத்தை நீங்கள் என்ன, இந்த சொத்தை திமுக கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது?
இந்த வெற்றியை நம்ம கொடுத்தாங்க.
வெறுமனே கருவூலத்தில் சேர்த்துட்டு அமைதியாக இருக்க போதா, அல்லது அதை விற்று நலத்திட்ட பணிகளுக்கு கொண்டு போக போதா? நீங்கள் இந்த விற்று நலத்திட்ட பணிகளுக்கும் கொண்டு போகலாம்னு நீதிமன்றமே சொல்லிடுச்சு.
ம்.
அது வந்து எங்கேயோ இதில் ரிசர்வ் பேங்க் கிடங்களை தூங்குறதை விட பொதுமக்களுக்கு போகிறது தான் நன்மையானது. அது அது எதுவும் ஏடிஎம்கே கவர்மெண்ட் அதை செய்யுமா? அதில் இருக்க பொலிட்டிக்கல் ராமிஃபிகேஷனை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. எப்படி இருந்தாலும் சிவில் சமூகத்திடமிருந்து குரல் எழும்ப வேண்டும். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சு சேர்த்த சொத்து அது. அது தெளிவாக உச்சநீதிமன்றம் சொல்லுது. இவங்க தப்ப முடியாது. அந்த அம்மா சினிமாவில் நடிச்சு சம்பாதிச்சாங்கன்னா சொல்றது கதை அளக்குறாங்க. இந்த சொத்துக்கள் அத்தனையும் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து சட்ட விரோதமாக லஞ்சம் வாங்கி ஊழல் செய்து சேர்த்த சொத்துன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதான் ஜட்ஜ்மெண்ட்டு. அப்புறம் அந்த பணத்தை எதுக்கு நீங்கள் வந்து கஜானாவில் வச்சிருக்க? நீங்கள் என்ன செய்ய வேண்டும் ஸ்டாலின் அவர்கள்? உடனடியாக இந்த ஜெயலலிதா சொத்துக்களை ஏலம் விட வேண்டும். அதில் வர ஒத்த பைசா வந்து தனிநபர்களுக்கு போகக்கூடாது, மாநில அரசு கஜானாக்கு தான் போகணும். எத்தனையோ பெண் குழந்தைகளுக்கான கல்வி நிறுவனங்கள், வேலையில்லா திண்டாட்டங்களுக்கான இளைஞர்களுக்கான திண்டாட்ட உதவித்தொகை, சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள், இவற்றுக்கு இந்த ரெண்டாயிரம் கோடியை தமிழக அரசு பயன்படுத்தி கொள்ளலாம். உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி இறந்து போனதால் அவர் குற்றமற்றவர் ஒன்றும் கிடையாது கிடையாது. இது குற்றம் செய்து சம்பாதித்த சொத்து தான். அதனால தான் ஸ்டேட் எக்ஸ்செக்கருக்கு போகுது. ஜெயலலிதா நல்லவங்க மற்றவங்க கெட்டவங்கன்னா அவங்க சொத்தெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு தானடா கொடுப்பான், லீகல் யாருக்கு தானே கொடுப்பான். போயஸ் கார்டன் லீகல் யாருன்னு கொடுத்தான்ல, ஏன்னா அது இந்தமா அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாலேயே சம்பாரிச்சது,
அவங்க அம்மா பேர்ல அவர் காலகட்டத்தில்
அவங்க அம்மா பேரில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஊழல் வழக்கில் அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சார். சுதந்திர இந்த வரலாறுலேயே பதவியில் இருக்கும்போதும் தண்டிக்கப்பட்டு, அது பிறகு செத்த பிறகும் அந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டு ஊழல்வாதி என்று முத்திரை கொடுத்தப்பட்டவர் தான் ஜெயலலிதா. இன்றைக்கி என்னமோ அதிமுக நண்பர்கள் பலரும் வந்து இல்லை இல்லை அந்த அம்மா இறந்து போனோடனே அந்த கேஸ் அபேட் ஆயிடுச்சு, உச்சநீதிமன்றம் சொல்லுது. தப்பான கருத்து. ரெண்டு நாள் மேலே உச்சநீதிமன்றம் மறுபடியும் தெளிவுபடுத்தியிருக்கு, செத்து போன ஒரே காரணத்துக்காக அவர் குற்றவாளி இல்லை என்று ஆகிவிட முடியாதுன்னு.
அவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, மற்ற மூணு பேர் அப்புறம் எப்படியே வருவாங்க?
இப்போ அப்போ அவங்களுக்கு என்ன இது பண்ணீங்க? ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டோட சாராம்சமே அரசு ஊழியர் லஞ்சம் வாங்குறதுக்கு மற்றவங்க உதவி பண்ணாங்க.
ம்.
உதவி பண்ணவங்களுக்கு அஞ்சு வருஷம்னா கொள்ளையடிச்சவங்களுக்கு பத்து வருஷம். ஆகவே மரணத்துக்கு பிறகும் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சொத்துக்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது, ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்றதான் இன்னைக்கு கேள்வி. ஏடிஎம்கேக்காரன் அதை ஒத்துக்க மாட்டான், அவங்க அம்மா என்ன நகை அருங்காட்சியகத்தில் வைக்கணும்னு.
அவர்களே மொத்தமாக ஏலத்தில் எடுத்து வாங்கி ஒரு அருங்காட்சியகம் உருவாக்கிட்டு போட்டோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நீங்கள் அதை வேணா பண்ணுங்க, ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து பப்ளிக் ஃபண்டு கலெக்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு இந்த ஜெயலலிதாவின் ரெண்டாயிரம் கோடி சொத்துக்களை ஏலம் விட்டு அதில் வரக்கூடிய பணத்தை தமிழ்நாட்டில் உள்ள சுகாதார கட்டமைப்பு, கல்வி கட்டமைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். கடுமையான நிதி நெருக்கடி இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு இந்த தீர்ப்பு ஒரு வாராது போல வந்த மாமணி. ஏன்னா
எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களிடந்து மக்களிடமிருந்து கொள்ளையடித்த சொத்துக்கள் மக்களிடம் வந்து சேர்ந்திருக்கின்றன. இந்த சொத்துக்களை ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஜெயலலிதாவுக்கு சொந்தமான சொத்துக்களை தமிழ்நாட்டுக்கு விசாரணை நீதிமன்றம் பெங்களூரிலிருந்து திருப்பி அனுப்பிவிட்டது. அப்பீல் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் டிஸ்மிஸ் ஆயாச்சு. ஜெயலலிதா சசிகலா சாரி ஜெயலலிதா இறந்துட்டாங்க, சசிகலா மட்டும்தான் இருக்காங்க. இந்த பணத்தை பொதுமக்கள் நலனுக்காக திமுக அரசு செயல்பட வேண்டும். அதிமுகவை பார்த்து அஞ்சக்கூடாது. ஏன்னா இந்த சொத்தெல்லாம் இவங்க அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது எங்களுக்கு தேவை, திரும்ப கொடுங்கன்னு அதிமுகவிடம் வந்து இந்த குரல்களை எழலாம். அதை அனுமதிக்கக்கூடாது. ஸ்டாலின் அரசுக்கு மக்கள் மீது உண்மையில் அக்கறை இருந்தால் இந்த ரெண்டாயிரம் கோடி சொத்துக்களை, ரூபாய் சொத்துக்கள் உடனடியாக ஏலத்தில் விட வேண்டும். அந்த பணத்தை மாநில அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதில் இவ்வளோ வந்து சொத்தினுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த வழக்குகளையும் அவங்க எதிர்கொண்டதுக்கான எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது அன்னைய டேட்டுக்கு இருந்த அந்த அறுபத்தாறு கோடியை விட கூட
அது நூறு கோடி போவாங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்தியாவின் ஆகச்சிறந்த வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் சுதந்திர இந்திய வரலாறில் தன்னுடைய ஊழல் வழக்குகளை கையாளுவதற்காக அமர்த்தி கொண்ட ஒரே அரசியல்வாதி பெண்மணி ஜெயலலிதா தான்.
சிறந்த வழக்கறிஞர்கள்.
டாப் லாயர்ஸ் அத்தனை பேரும் தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருபத்தோரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா the best of lawyers, அது ஹரிஷ் சால்வேவாக இருக்கலாம், ராம் ஜெத்மலானியாக இருக்கலாம், ஃபாலிம் நாரிமனாக இருக்கலாம், கபில் சிபலாக இருக்கலாம், அபிஷேக் மனு சிங்வியாக இருக்கலாம், சோலி சொராப்ஜி, சித்தார்த்த சங்கர் ரே, ராஜீவ் தவான், ஃபாலி நாரிமன், இந்த மாதிரி வந்து சுதந்திர இந்தியாவின் ஆகச்சிறந்த வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் ஜெயலலிதா கப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஜெயலலிதா கொடுத்த ஃபீஸ் மட்டுமே கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸில் நூறு கோடி இருக்கும்.
ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட சொத்து மதிப்பை விடவே கூட
சொத்து மதிப்போடு அது அதிகம். குற்றம் சாட்டப்பட்டது அறுபத்தாறு கோடி, இன்றைக்கி அது ரெண்டாயிரம் கோடியாக வந்திருக்குது. ஆனால் ஜெயலலிதா தனக்காக வாதாடுவதற்காக நியமித்த இந்த கே கே வேணுகோபால்லேருந்து அவர் தான் முத முதல்ல வந்தார். தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ப பதினேழு பதினாறு வரைக்கும், அந்த பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி மூன்று ஆண்டுகள் வக்கீலுக்காக ஜெயலலிதா கொடுத்த பணமே கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்டில் நூறு கோடி. பாவம் தீர்க்க பணத்தை இறைப்பவன் பச்சை மடை நடான்வான். ஆனால் இங்கே அதுதான் நடந்தது. இந்த பணம் வந்து பெரிய வழக்கறிஞர்களுக்கு கொட்டி கொடுப்பது. சுப்ரீம் கோர்ட்டில் அப்படி கையை வச்சாலே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தான். அதுலேயும் எல்லாம் டாப் லாயர்ஸ்
போய் நின்றுட்டு
வந்துட்டாங்கன்னா நாளைக்கு போனால் நாளைக்கு இப்போ முகுல் ரோஹத்கிக்கு ஐம்பது லட்ச ரூபாய் அங்கே ஃபீஸு. இன்றைக்கி போகிறாரு, ஆஃப் அன் ஹவர் தான் ஆர்குமெண்ட் நடக்குது. நாளைக்கு ஜட்ஜு ஜட்ஜுக்கு வேறு வேலை வந்துடுது, நாளைக்கு கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டாருன்னா நாளைக்கு போனாருன்னா நாளைக்கு ஒரு ஐம்பது லட்சம் நீ முகுல் ரோஹத்கிக்கு கொடுக்கணும். அதுலேயும் ஒரு க்யூவில் நிற்கிறாங்க அவர் கொடுக்கறதுக்கு. நீ போனோன்னே வாங்கிட்டு வந்துட முடியாது. ஆக இந்த இந்த சூழலில் தான் தமிழ்நாடு அரசு வெற்றி பெற்றது என்பது ஒரு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். எனவே பழம்பெருமை பேசி பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி அடுத்து திமுக என்ன செய்ய போகிறது என்பதுதான் கேள்வி.
இல்லை இந்த லீகல் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ சுப்பிரமணிய சுவாமி ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ்க்குள்ளே இருந்த முரண்கள் கவர்னர்கிட்ட போனது டிஏ கேஸ் கிடையாது, வேற கேசஸில் சாங்ஷன் வாங்கினாரோ.
ஆமாம், அது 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 டிஏ கேஸு கிடையாது, அது வந்து டான்சி கேஸு. ஏப்ரல் ஒன்று தொண்ணூத்தஞ்சு கரெக்டாக முப்பது வருஷம் ஆக போகுது. சுவாமிக்கு வந்து கவர்னர் சென்னாரெட்டி சாங்ஷன் கொடுத்தது டான்சி கேஸில் ஜெயலலிதா மேலே வழக்கு போடுறதுக்கு.
அது வினோதமானது. அதுக்கு தான் அந்த அம்மா போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கினாங்க. முப்பது வருஷமாக ஸ்டே கிடக்குது.
கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் இந்த கேஸ்
கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்காக வெயிட் ஆகிட்டு இருக்குது. Whether a governor can accord sanction to an elected chief minister to prosecute her. இந்த பேசிக் கொஸ்டினை கிளப்பி சாமி கொண்டு போன பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில், ஏன்னா இதுக்கு சாங்ஷன் எதிர்த்து ஜெயலலிதா போட்ட பெட்டிஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. Supreme Court I think May eleventh nineteen ninety five, முப்பது வருஷத்துனால இது ரொம்ப லீகல் இஷ்யூஸ் இன்வால்வ்டுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா பராசரன் தான் அப்பீர் ஆனார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதை கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு மாற்றுச்சு. கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் முப்பது வருஷமாக அது தூங்குது.
அது ஒரு வேளை கிளியர் ஆயிருந்தா நீங்க சித்தராமையாவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் மேபி.
கிளாரிட்டி கிடச்சிருக்கோங்க.
அதுக்கு பிறகு பல முதலமைச்சர்கள்
ஆமாம், எலெக்டட் சீஃப் மினிஸ்டரை சாங்ஷன் பண்ணுறதுக்கான, கன்விக்ட் பண்ணுறது, சாரி, வந்து ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கான சாங்ஷன் கொடுக்குற அத்தாரிட்டி கவர்னருக்கு இருக்கா இல்லையா? இருக்குன்னா under whose instructions governor can is can act only aid and advice of Council of Ministers.
அதுதான் எய்ட் அண்ட் அட்வைஸ் இல்லாம அது கொடுக்க முடியுமா? Ministers,
இங்கே Council of Ministers is nothing but Chief Minister.
chief Minister,
அதனால தான் சீஃப் மினிஸ்டர் செத்துட்டாலோ சீஃப் மினிஸ்டர் பதவியிலேருந்து இறங்கினாலோ நியூ கவர்மெண்ட் வருது.
இந்த கேபினெட் டிசால்வ் ஆகும்.
Whenever the Chief Minister goes, the cabinet goes.
Resigns R
அதனால தான் வந்து செத்தாலோ அல்லது பதவி இறங்கினாலோ, இப்போ ஜெயலலிதா இறந்தோன்னே அப்போ நியூ கேபினெட் தான் ஸ்வாரிங் ஆச்சு. அப்படின்னா வந்து ஜெயலலிதாக்கு எதிராக கேபினெட் எப்படி சாங்ஷன் கொடுக்கும்? Because Jayalalithaa is a cabinet. Whether a cabinet can take a decision overriding the Chief Minister? So basic questions involved. The governor can act only as per the aid and advice of Council of Ministers, crystal clear. In case the governor is, uh, chief minister is corrupt and there is voluminous documents in front of the chief uh, governor, but there is no recommendation. இப்போ கேபினெட் வந்து எப்படி சிஎம்க்கு எதிராக போக முடியும்? எந்த கேபினெட்டாவது எவ்வளவுதான் எவிடன்ஸ் இருந்தாலும், how can the cabinet goes against their own chief head, which is the Chief Minister, who is the Chief Minister? So இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படியே சாங்ஷன் கொடுக்கறதா இருந்தாலும் what procedure has to follow? Because he has to a work aid as per the he has to function as per the aid and advice of Council of Ministers. But அங்கே கான்ட்ரடிக்ஷன் வருதுன்னா, can he hire legal experts from outside or he will consult with whom?
ஏன்னா cabinet as long as chief minister wish, அவங்க ப்ரெராகேட்டிவ் தான் யாரும் உள்ளே இருக்கணுங்கிறதே.
Yes,
அப்புறம் அவங்க எடுக்கிற டெசிஷனுக்கு பிறகு அவங்க டெசிஷன் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்குள்ளே ரெவோக் பண்ணி அவங்கள தூக்கி வெளியில் போடணும்னு போட்டுட்டாங்கன்னா அது சிலருடைய ஆகுமாங்க.
அதைத்தான் சொல்கிறேன். இது சரி ticklish issue.
ரொம்ப பெரிய இருக்கு.
The cabinet, if it accords, if it recommend to the governor to prosecute, accord sanction to X Y Z to prosecute the Chief Minister, the meaning of it is that the cabinet is granting sanction against itself.
இது
உடுக நீ வந்து தூக்கு போட்டுப்ப, உன் மேலே கேஸ் போகிறதுக்கு நீயே சாங்ஷன் கொடுப்பியா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் அங்கே ரைஸ் ஆயிருக்கு. பட் எனிவே, இது இந்த இந்த கர்டைன்ஸ் வந்திருக்குது. சுதந்திர இந்திய வரலாறுல தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான, மக்களை சூறையாடிய ஒரு ஆட்சி, அதனுடைய தலைவர் இறப்புக்கு பிறகும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கள் தமிழக அரசிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றம் போய் இஷ்யூ இஷ்யூ வாஸ் செட்டில்டு.
ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது?
ஒரு அந்த இடம் தான் எனக்கு ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது. நிறைவாக இந்த விஷயங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட போது அல்லது இந்த திருமணம் நடந்த போது அன்றைக்கு இருந்த மீடியாவை கையில் வைத்துக்கொண்டு அதை பப்ளிக் நரேட்டிவாக செட் பண்ணுறதுக்கு டிஎம்கே ரொம்ப மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணாங்க ஒர்க் பண்ணாங்க
எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணாங்க. சன் டிவியில் எடுத்து எடுத்து போட்டாங்க. கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ரியல் டைம் கவரேஜ் நடந்தது, மீடியா ட்ரையல் நடந்தது. She was crucified even before the judgment was delivered. அதெல்லாம் நடந்தது.
நடந்தது. இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க, மீடியா இருக்குது. இதை அகைன் ஏடிஎம்கே மேலே எப்படிப்பட்ட கட்சி தெரியுமாங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனுக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறதா? இது நான் பொலிட்டிக்கலாக கேட்குறேன், நீங்கள் கவர்மெண்ட்டாக சொன்னீங்க.
வாய்ப்பு குறைவாக இருக்குது. ஏன்னா புரியுது, வாய்ப்பு புரியுது, வாய்ப்பு குறைவு.
ஆ
ஏன்னா திமுக வந்து ஓ ஓட் பேங்க் பாலிடிக்ஸில் தான் முழு கவனத்தை செலுத்தும். இன்றைக்கி செத்து போன ஜெயலலிதாவை குற்றவாளின்னு சொல்லி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து அவங்க சொத்தை ஏலம் விடுங்கன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு. ஆனால் இவங்க ஏலம் விட போகிறாங்கன்னா அதுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்ததுன்னா அது அடுத்த வருஷம் எலெக்ஷனை வச்சுக்கிட்டு
மேபி ஒரு தியரி இருக்குது. Jayalalithaa இறப்புக்கு பிறகு அந்த விமன் ஓட்டு விமன் ஓட்டு இப்போ இங்கே வருது, எரோடாது,
ஒரு தியரி இருக்குது, ஜெயலலிதாவை திமுக விமன் ஓட்டு. ஆமாம், இது எதுக்கு போய் நம்ம கை வைக்கணும்? அந்த அம்மா செத்துப்புட்டாங்க, நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருச்சு. அந்த அம்மா இப்போ குற்றவாளின்னு சொல்கிறதாலேயோ அவங்க சொத்தை ஏலம் விடுறதாலேயோ நமக்கு பூமராங் ஆகுதுன்ற ஒரு பயம் திமுகவுக்கு சத்தியமாக இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் அவங்க வந்து மக்கள் நலன் சார்ந்த முடிவு எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கோர்ட் உத்தரவுப்படி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முடிஞ்சு போன விஷயம் அது. ஜெயலலிதா ஊழல்வாதி தான், அவர் செத்தாலும் தண்டிக்கப்பட்டிருக்கிறார், இறந்ததுக்காக அவர் ஒன்றும் தப்பித்து விடவில்லை, உத்தமர் அல்ல அவர். ஆகவே அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்த சொத்துக்களை அரசிடம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து அந்த சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யல, அது ஊழல் செஞ்சு சேர்த்த சொத்து இல்லை, அதை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னா அது யாருக்கு போயிருக்கும்? தீபாக்கு தான் போயிருக்கும். லீகல் ஹேர் இருக்கிறதுனால. லீகல் ஹேர் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கும். ஆனால் அப்போ ஸ்டேட்டஸ் வேறு. அப்போ வந்து அவர் நிரபராதி, அவருடைய சொத்துக்கள் பராமரிக்க ஆள் இல்லாததால், குடும்பம் இல்லாததால் அரசுக்கு வருதுன்னுவாங்க. இங்கே அப்படி இல்லை, அவர் குற்றவாளி தானே கோர்ட்டு சொல்லுது. திரும்ப லீகல் ஹேர் கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லுதுன்னா அந்த அம்மா ஊர் அடித்து ஒலையில போட்ட சேர்த்த சொத்து இருந்தது.
லீகல் ஹேர் கிளைம் பண்ண முடியாதுன்னு கோர்ட்டு சொல்லுது.
குற்றவாளி என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது, சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்கள் என்று உத்தரவிடப்பட்டு விட்டது.
அதை உறுதி செய்வதற்கான ஒரு
இந்த அந்த அதை அதை உறுதி செய்வதற்காக உச்சநீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளில் ஏறிய பொழுது உச்சநீதிமன்றமும் ஜெயலலிதா மேல்முறையீட்டு மனுக்களை ரத்து செய்து விட்டது. தெளிவாக உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே தீர்ப்பு கொடுத்து விட்டது. ஆமாம், ஜெயலலிதாவும் மற்ற மூவரும் குற்றவாளிகள் தான், அவர்கள் ஊழல் செய்துதான் சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்கிறார்கள் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக போடு போட்டிருக்கு, தீர்ப்பு கொடுத்துருக்கு. இவங்களும் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்துட்டாங்க, ஒருத்தர் அஞ்சு வருஷம் இருந்துட்டு வந்துட்டார். இப்போ அந்த சொத்துக்கு நீ உரிமை கொண்டாடுறான்னா நீ தான் ஃபைனை கட்டிட்டு எடுக்கணும். முதல்ல நீ எப்படி உரிமை கொண்டாட முடியும்? நீயே தண்டிக்கப்பட்ட ஒரு நபர். ஆகவே இது அரசுக்குத்தான் சேர வேண்டும். நம்ம விரும்புவது திருவாளர் பொதுஜனத்தின் கோரிக்கை என்பது இந்த சொத்துக்களை, ஜெயலலிதாவின் இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை ஸ்டாலின் அரசு என்ன செய்ய போகிறது?
ஏன்னா நகைகளை எல்லாம் விற்று கூட வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என்கிறார்கள்.
மக்களுக்காக பயன்படுத்துவதற்கு டெட் கேபிட்டல் அதை ஏன் வைக்கணும்?
டெட் கேபிட்டலாக ஏன் வைக்கிற? Court clear, all decks are clear, all decks are clear. இதுக்கு மேலேயும் ஜெயலலிதா சொத்தை ஏலம் விடாமல் திமுக அரசு கஜானாவில் வச்சிருந்தா, நீங்கள் சொல்கிற மாதிரி டெட் கேபிட்டலாக வச்சிருந்ததுன்னா அதிமுக வாக்கு வங்கியை, பெண்கள் வாக்கு வங்கியை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்று தான் அர்த்தம்.
பார்ப்போம் சார் என்ன முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அவங்களுக்கான அந்த டால் கிளைம் இருந்தது, நாங்கள் தான் அதை செஞ்சோம், நான் போட்ட வழக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் ஆர்எஸ் பாரதி எல்லாம் கிளைம் பண்ணுவார். பட் அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ரியல் டைமில் முடிஞ்ச பிறகு அடுத்து நீங்கள் அதை எப்படி செய்ய போகிறீங்க? எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இன்னைக்கு நீங்கள் தான் இருக்கீங்க, வேற எந்த விதமான பொல் லீகல் இதுவும் கிடையாது, உங்களுக்கு அப்டக்கலும் இல்லைன்னும் போது எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறது கொஷினாகவே இருக்கிறது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.